மக்களை பாருங்க, இது வந்து சத்யா நகர் பகுதி. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. அதனால இந்த மக்களுக்கு பல ஆண்டுகளாயும் பட்டா கொடுக்கப்படலை. அரசு நிலங்கள் இதுக்கு பின்னாடி வந்து உப்பளம் இருக்குது. இந்த மக்களுக்கான அரசானது இந்த உப்பளத்துல ஒரு முன்னாடி இருக்கிற இந்த மக்களை ஒரு ரெண்டு சென்ட் பின்னால தள்ளி போறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா இவங்க டெவலப்மெண்ட் நாலு வழி சாலை வரப்போகுது, நாலு வழி சாலை வரப்போகுதுங்கிறக்காண்டி இவங்களை கண்டிப்பான முறையில இங்கிருந்து அப்புறப்படுத்துவாங்க. அப்புறப்படுத்திட்டு தூத்துக்குடியிலிருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் காட்டு பகுதியில இந்த மக்களை தூக்கி போறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இவங்களுடைய தொழில், இவங்களுடைய வேலை எல்லாமே இந்த ஏரியாவை சுற்றி இருக்குது. இந்த ஏரியா பேர் சத்யா நகர். இவங்க உப்பளம், உப்பளத்துக்கு வேலைக்கு போற மக்கள், பெயிண்ட் அடிக்க போறவங்க, கொத்த வேலைக்கு போறவங்க. ஆனா அந்த மக்களை இந்த தமிழக அரசும் தூத்துக்குடியினுடைய நிர்வாகமும் இவங்களை எப்படியாவது காலி செய்யணும்னு பல நாட்களாக பிளான் பண்ணி செயல்பட்டுக்கிட்டே வராங்க. இந்த ரோடு வந்து இந்த ரோடு வந்து நாலு வழி சாலை ஆகும் பொழுது கண்டிப்பான முறையில இந்த மக்களை காலி செய்வாங்க. அதுக்கு பதிலாக நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த இடத்துல காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மக்களை நீங்க இந்த பின்னாடி இருக்கிறதுக்குள்ள உப்பளம் தான். இங்க I T park கட்டியிருக்காங்க அந்த பாலத்துக்கு கீழே. அந்த ஐடி பார்க்கும் உப்பளத்துக்குள்ள தான் கட்டினாங்க. அது என்ன ரூல்ஸ் படி கட்டிருக்காங்களோ அதேபடி இந்த மக்கள் இங்க காலங்காலமா குடியிருக்கிற இந்த இதே மாதிரி பிசினஸ் இடத்தெல்லாம் காலி செஞ்சு கொடுத்துட்டுனா பிரச்சனை இல்லை. குடியிருக்கிற மக்களுக்கு இவங்க குடியிருக்கிற பகுதியில இருந்து அப்படியே பின்பக்கமா இவங்களை தள்ளி வச்சுட்டு நாலு வழிச்சாலையோ மூணு வழிச்சாலையோ எதனாலும் இந்த அரசு இந்த தூத்துக்குடியினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு என்ன வேலைனாலும் செய்யட்டும். ஆனா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மக்களை இவங்க வந்து காலி செய்யக்கூடாது. பட்டாவோட இவங்களுக்கு பின்னாடி இடத்த கொடுத்து இவங்க இப்ப இருக்கிற மாதிரியே கிழக்க பார்த்த மணிக்கு ரோட்டை.